திருச்சிற்றம்பலம். வையகமும் துயர் தீர்கவே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இரண்டு பட்சங்கள் கொண்டது ஒரு மாதம் ஆகும். ஆதலால் பட்சம் என்பது பதினைந்து நாட்கள் கொண்ட கால அளவாகும். மகாலய பட்சம் என்பது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களே மகாலய பட்ச காலமாகும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துவங்கி அக்டோபர் ஒன்னாம் தேதி வரை உள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதி mahalaya amavasai ஆகும். நல்ல நாட்கள் என்று சொல்லிவிட்டால் நமது உள்ளத்தில் நல் உணர்வுகள் மலரும். ஆகவேதான் ஒரு சிறந்த நாளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று புரட்டாசி மாதமாகிய புனித மாதத்தில் அமாவாசை மிகச்சிறந்த நாள் என்று தேர்ந்தெடுத்தார்கள். அந்த நாளில் நாம் வழிபாடு செய்தால் நமக்கு பெரும் மன நிறைவையும் எல்லா நலங்களையும் வளங்களையும் அளிக்கும் என்று நமது முன்னோர் கருதினார்கள். முன்னோர்களுக்காக வழிபாடு செய்வதன்று அந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவர்களது நல்ல பண்புகளையெல்லாம் மனதில் கொண்டு அவற்றை நாம் நாளும் வாழ்க்கையில் ஒழுக வேண்டும் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒன்று. முன்னோர்கள் எந்த உலகில் இருக்கிறார்களோ நமக்கு தெரியாது, அல்லது வேறு பிறவிகள் எடுத்து எங்கு இருக்கிறார்களோ நமக்கு தெரியாது. பக்கத்து வீட்டில் இருக்கும் பெற்றோர்களுக்கு நமது வீட்டில் படையல் படைத்தால் அது அவர்களை போய் சேராது. ஆகவே படையல் படைப்பதிலோ சடங்குகளிலோ அல்லது கண்மூடித்தனமான பழக்க வழக்கங்களிலோ நாம் காலத்தை செலுத்துவது வீண் என்பதை உணர்ந்த நம் முன்னோர் நமது பெற்றோர்களையும் முன்னோர்களையும் நாளும் வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு என்றால் அவர்களது நல்ல பண்புகளை நாம் நாளும் கடைபிடிக்க வேண்டும். அதனால் நமது வாழ்க்கையில் நாம் மேன்மை அடையலாம் என்பதே அவர்களது நோக்கம். ஆதலால் mahalaya amavasai அன்று நாம் நமது முன்னோர்களையெல்லாம் நினைந்து பெற்றோர்களையும் நினைந்து அவர்களது நல்ல பண்புகளையெல்லாம் நம் உள்ளத்தை தேக்கி நாம் வழிபாடு செய்வது மிகச் சிறந்த ஒன்று ஆகும். காலம் நேரம் எதையுமே நாம் காண வேண்டிய அவசியமில்லை. எதற்காக காலைய காலத்தை நிர்ணயித்தனர் என்றால் அந்த நேரத்தில் நமது உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் மலர வேண்டும், நல்ல சொற்கள் பிறக்க வேண்டும், நல்ல செய்கைகள் அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி ஒரு நாளை தேர்ந்தெடுத்தனர். ஆதலால் நாம் அன்று மிகச்சிறந்த வழிபாடு ஒன்றை செய்ய வேண்டும். அதற்கு வள்ளல் பெருமானின் தாயே தந்தையே என்னும் அற்புதமான பாடலை ஓதி வழிபடலாம். அல்லது உங்களுக்கு பிடித்த எந்த பாடலை ஓதினாலும் அதனால் பெரும் நலங்கள் உண்டாகும். அந்த நாளில் நாம் இரண்டு செயல்களை செய்ய வேண்டும். ஒன்று புண்ணிய தானம், மற்றொன்று புண்ணிய வசனம். புண்ணிய தானம் என்பது வறியவர்களுக்கு உதவுவதுதான், பசித்தோர்களுக்கு உணவிடுவதுதான், உதவி வேண்டுபவர்களுக்கு தக்கா உதவிகளை செய்ய வேண்டியதுதான் நமது கடமை. ஆகவே புண்ணிய தானம், புண்ணிய வசனம் என்பது நமது முன்னோர்களின், நமது ஞானிகளின் ஆற்றல் மிகு மந்திரங்களை ஓதுதல்தான் புண்ணிய வசனம். ஆகவே இந்த இரண்டு செயல்களையும் நாம் செய்தால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்கும் என்பது நமது முன்னோர்கள் நமக்கு அறிவித்த அருமையான செய்தியாகும். அன்று நாம் வள்ளல் பெருமான் அருளிய சர்க்குரு வழிபாட்டில் உள்ள சிறந்தவற்றையே சிந்திக்க வேண்டும், கேட்கத்தக்கவற்றையே கேட்க வேண்டும், காணத்தக்கவற்றையே காண வேண்டும், பேசத்தக்கவற்றையே பேச வேண்டும், உண்ணத்தக்கவற்றையே உண்ண வேண்டும், செய்யத்தக்கவற்றையே செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் நமக்கு பெரும் நலங்கள் உண்டாகும். ஆதலால் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழவும், வையகமும் துயர் தீர்கவும், ஞானிகள் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டியும் நாம் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த ஒன்றாகும். திருச்சிற்றம்பலம்.